அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் 7வது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரங்கள் அப்படின்னு ஒரு டேட்டா இருக்கு. 7வது நட்சத்திரம் வதம், 10வது நட்சத்திரம் கர்மம், 22வது நட்சத்திரம் நைவாதம். நைவாதம் என்பது பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. இது சார்ந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று எல்லாமே உண்மைதான். அப்ப ஜோதிடத்துல 22வது நட்சத்திரத்தை பொருத்தம் இருந்தாலும் இணைக்கலாமா கூடாதா அப்படிங்கிறது தான் இன்றைய டாபிக். ஜோதிடத்துல 22வது நட்சத்திரத்தை எக்காரணத்தை கொண்டு இணைக்கக்கூடாது. 22வது நட்சத்திரத்தை எக்காரணத்தை கொண்டும் இணைக்கக்கூடாது. 22வது நட்சத்திரத்தை பொருள்காரகத்துக்கு யூஸ் பண்ணலாம். 22வது நட்சத்திரத்தை பொருள்காரகத்திற்கு யூஸ் பண்ணுங்க, அதுல தப்பு வராது. உயிர்காரகம் என்பது இந்த நாலாவது நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சு 13வது நட்சத்திரத்துல முடிஞ்சு 22வது நட்சத்திரம் என்பது 8ஆம் இடத்தோடு கண்டிப்பாக தொடர்பு. 8ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய இல்லற வாழ்க்கையில் சம்பந்தப்படுகின்ற ஒரு அற்புதமான விஷயம். மனித வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கை சரியில்லாமல் எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணினாலும் அவனுடைய வாழ்க்கை என்ன சொன்னான்னா சிறப்பாக இருக்காது, அதுல இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர் பூச நட்சத்திரம், ஆண் பூச நட்சத்திரம், மனைவி அனுச நட்சத்திரம். ஆனால் ரெண்டு குழந்தைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. வாழ்க்கை சரியில்லை என்று அந்த குழந்தை கண் விடுகிறது. இது கண்ணால் பார்த்த ஜாதகம். வாழ்க்கை சரியில்லை, நான் என்ன பண்ண முடியும், வாழ்க்கை சரியில்லை. அப்ப வாழ்க்கை சரியில்லைன்னா வாழ்க்கையை வாங்க முடியாது. அந்த காலத்துல என்ன சொன்னான்னா, தோசைக்கல் நம்ம வீட்டுல இல்லைன்னா இன்னொரு வீட்டுல போய் தோசைக்கல்லை வாங்கி சுற்றலாம். கணவன் சரியில்லை என்று சொன்னாலும் மனைவி சரியில்லை என்று சொன்னாலும் இதை போய் இரவல் வாங்க முடியுமா? இதாங்கய்யா 22வது நட்சத்திரம். அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் திருவாதிரை நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் ரேவதி, இணைத்து வைத்து விட்டார்கள். இணைச்சு வச்சா என்ன ஆகும்?
நோ. அதை இல்வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா அவ்வளவு இனிமை இருக்காது. இல்வாழ்க்கையில் வந்து அவ்வளவு இனிமை இருக்காது. அப்ப இல்வாழ்க்கையில் வந்து இனிமை இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன பண்ணுவீங்க? இல்வாழ்க்கையில் இனிமை இருக்காது. அப்ப அந்த இனிமை என்பது இல்லாமல் போகின்ற காரணத்தினால், இனிமை என்பது இல்லாமல் போகின்ற காரணத்தினால் வாழ்க்கையில் வந்து ஒரு கசப்புணர்வு, மனித வாழ்க்கையில் கசப்புணர்வு. பொருளாதாரம் வந்து ஒரு மனிதனுக்கு இல்லை என்று சொன்னால் அவன் எப்படியாவது அதை வந்து மேனேஜ் பண்ணிடுவான். உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று உங்களுக்கு வந்து சரியாக இல்லை என்று சொன்னால் உங்களால் வந்து அதை வந்து இரவல் வாங்கும்போது என்ன ஆகும்? குடும்பத்தில் பிரச்சனை வரும். நம்ம ஒரு தப்பு பண்ண போது என்ன சொல்லலாம்னா வந்து அங்கே பிரச்சனை வரும். அப்போ பிரச்சனை வரும்போது சமூகத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா உயிர்காரகம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து நாம் வந்து தவறு பண்ணும்போது நம்மளுடைய இமேஜ் கெட்டு போயிடும், நம்மளுடைய பேர் ரிப்பேர் ஆகும். அப்போ அடுத்த சந்ததி வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, இன்னார் அப்பா இன்னார் அம்மாங்கிற பேர் வரும். இதனாலதான் இந்த 22வது நட்சத்திரம் என்பது ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா 10ஆம் இடத்தில் இருந்தாலும், ராசிக்கு வந்து 10ஆம் இடத்தில் இருக்கும். ஆனால் ராசிக்கு 10ஆம் இடத்துல போய் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பாதகத்தன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ பாதகத்தன்மையை வந்து கொடுக்கிற காரணத்தினால எக்காரணத்தை கொண்டும் 22வது நட்சத்திரத்தையும் 7வது நட்சத்திரத்தையும் 10வது நட்சத்திரத்தையும் தயவு கூர்ந்து இணைக்காதீர்கள். இணைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. நீங்கள் பொருளாதாரத்தில் கூட வந்து கொடிகட்டி பறக்கலாம். காரு, வண்டி, வசதி, போக்குவரத்து அனைத்துமே உங்களுக்கு எல்லாமே இருக்கலாம். ஆனால் உயிர்காரகம் சார்ந்த இல்லற வாழ்க்கையில் வந்து நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். இது எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று. சில நேரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா, நாங்கள் தான் கல்யாணம் முடிச்சு குழந்தையெல்லாம் இருக்குது, ரைட், ஓகே, சாட்டிஸ்ஃபேக்ஷனான லைஃப் இருக்குதா அப்படின்னா, சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்பது உண்மையாகவே வந்து ஒரு மனிதன் தெளிவாகவும் நல்ல உயர்ந்த சிந்தனையோடையும் இந்த உலகத்தில் வந்து அவன் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தெளிந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் வந்து இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னான், சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால், மனை என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பம் வந்து சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த மனை என்று சொல்லக்கூடிய குடும்பம் சிறப்பாக இல்லை என்று சொன்னால், எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதித்திருந்தாலும், எவ்வளவுதான் உங்களுக்கு பொருளாதாரம் இருந்தாலும், ஆள் அடிமை அனைத்தும் இருந்தாலும், நீங்கள் உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் இரவல் வாங்குகின்ற ஒரு நிலைமைக்கு வரும்போது உயிர்காரகத்துல போய் இரவல் வாங்க வேண்டியது வரும். பொருள்காரகத்துல இரவல் வாங்கிடலாம், பொருள்காரகத்துல இரவல் வாங்கிடலாம், கடன் வாங்கிடலாம், வட்டி கட்டிடலாம், எல்லாம் கட்டிடலாம். ஒரு காரை கூட வந்து என்ன சொன்னா நண்பர்கள்ட்ட போய் வந்து கடன் வாங்கிட்டு போய் டீசல் போட்டு நீட் பண்ணிட்டு வரும்போது வண்டியை சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடத்தை பண்ண முடியாது. அப்ப ஏழாம் இடம் என்பது உறவு, உறவு என்று சொல்லக்கூடிய மனை, கணவர். அப்ப எல்லா மனிதருமே வந்து என்ன சொல்றாங்க, ரொம்ப வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஏழாவது வதத்தாரை. ஏழாவது வதத்தாரையும் பத்தாவது வந்து என்ன சொன்ன கர்மத்தாரையும் கர்மமாக வருகின்ற காரணத்தினால் 22வது நைவாதமாக எந்த நட்சத்திரம் வந்தாலும் அவர்களை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கொஞ்சம் தூரத்தில் நின்று வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துக்கு போயிருங்க. இல்லைன்னா வாழ்க்கை உங்களை பாதிக்கும், உங்களுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கும். அதனால வந்து அப்படி சரி நாங்கள் இணைந்து விட்டோமே என்ன செய்வதுன்னு, இணைந்து விட்டோம் என்று சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. கிடைத்ததை வைத்து வந்து வாழ்ந்து கொள்ள வேண்டியதுதான். கண்ணீரும் கம்பளையும் பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். சாட்டிஸ்பேக்ஷன் இருக்காது. சரி, சாட்டிஸ்பேக்ஷன் இருந்தும் அந்த மனம் வந்து சமாதானம் அடைந்து மைனஸான விஷயங்களுக்கு போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருளையும் பத்தாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவையும், ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவு, பத்தாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, 22வது நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையின் காரணமாகவும் சந்தர்ப்பத்தின் காரணமாகவும் வாழ்க்கையில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை வந்து வந்துட்டேன், எனக்கு என்ன தீர்வு அப்படின்னா அந்த பொருளை வந்து நீங்கள் தானம் பண்ணுவதன் மூலமாக தானம் பண்ணலாம். வாரத்துக்கு ஒன்று தானம் பண்ணலாம் இல்லையா? ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை ஒரு வாரத்திலையும், பத்தாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை ஒரு வாரத்திலையும், 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு உணவையும் நீங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. மாட்டிக்கிட்டவங்க அதே சமயத்துல மாட்டினவங்க இந்த மாதிரி தான் இருக்கணும். மாட்டாதவங்க அந்த பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க, தலை வச்சு படுக்கக்கூடாது. அது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்க தலையில வந்து விடிஞ்சிரும். அதை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் பிற கடைசி வரைக்கும் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பத்தையும் அது உருவாக்கி வாழ்நாளில் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன சொல்றான், அதாவது வந்து இந்த இன்சியல் போட வேண்டியது வரும். இன்சியலை வந்து கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அந்த இன்சியலை கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்த பிறகு வந்து என்ன செய்வீங்க? எப்படி டபுள் ட்ராக் வந்து எந்த எண்ணமும் நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வச்சிருமா? இரட்டை வண்டி ஓட்டக்கூடாது, ஒத்த வண்டி தான் ஓட்டணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப பேர். இந்த பாதிக்கப்பட்டதை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏன் எடுத்து இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக சொல்றோம் அப்படின்னா வந்து இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏன் பாதிக்கப்பட்டீர்கள் என்று இந்த ஜாதகத்தை எடுத்து சொல்லும் போது அந்த கர்மாக்களை பார்த்து வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணுவது என்பதை விட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஜோதிடம் நல்லா படித்தவங்களுக்கு என்ன சொன்னால் வந்துடும். ஏன் இந்த நட்சத்திரத்தில் போய் வந்தேன், எந்த நட்சத்திரத்தில் போய் கல்யாணம் முடித்தேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவனுக்கு தெரிய டேட்டா மட்டும் சொல்லுவான். நம்ம வந்து கால்குலேஷன் போட்டு வந்து இந்த டேட்டில் இந்த கல்யாணம் முடிச்சிருக்கீங்களா, இப்படித்தானே இருக்கும் அப்படிங்கும்போது அப்படித்தான் இருக்குது, அதில் மாற்றவே முடியாது. அதான் எந்த ஒரு மனிதனையும் வந்து பிரபஞ்ச சக்தியை வந்து யாராலும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சட்டத்திட்டம் வந்து நம்மளுடைய ஜாதகத்திற்குள் இருக்கிறது. அந்த சட்டத்திட்டத்தை வந்து மீறி நாம் வந்து செயல்படும் போது எல்லோருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் எக்காரணத்தை கொண்டும் எவ்வளவு வந்து என்ன சொன்னான்னா வந்து பொருள், பணம், அந்தஸ்து, ஆகுதி எல்லாம் இருந்தாலும், எவ்வளவு பொருள், பணம், ஆகுதி, அந்தஸ்து இருந்தாலும் இயற்கை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம் இந்த உடல். இந்த உடலுக்கு தேவையான உணவு, உறவு, எந்த காலத்திலும் உணவும் உறவும் அந்நியோன்யமும் இருந்தால் மட்டுமே அது சிறந்த வந்து சொத்து என்பது நான் கண்ட உண்மை. அதே சமயத்தில் பொருள் இல்லாவிட்டாலும் இந்த உலகத்தில் வாழ முடியும், ஆனால் அருள் இல்லாமல் வாழ முடியாது. நீங்க நினைக்கலாம் பொருளாதாரத்தை வச்சு என்னத்தை விலைக்கு வாங்கிருவீங்க, அன்பை விலைக்கு வாங்கிருவீங்களா? அன்பை விலைக்கு வாங்க முடியாது, அன்பை விலைக்கு வாங்க முடியாது. நிரந்தரம் என்பது நம்மளுடைய இணைதான். நம்மளுடைய குழந்தைகள் கூட வந்து இணைக்கு ஈக்குவலான ஒரு செயலை செய்யவே முடியாது. அப்ப குழந்தைகள் கூட செய்ய முடியாதுன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேமிலி ஆயிரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அவங்களுடைய குழந்தை குட்டி, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய போது நம்மளுடைய வயதான மனிதர்களுக்கு எப்பயுமே ஒன்றே ஒன்று சொல்வேன், உயிர்காரகம் என்பது மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் தான் கடைசி வரை சிறந்த சொத்து. அதனால் எக்காரணத்தை கொண்டும் 22வது நட்சத்திரத்துடைய தொடர்பும் 10வது நட்சத்திரத்துடைய தொடர்பும் 7வது நட்சத்திரத்துடைய தொடர்பும் எந்த காலத்திலும் அது துயரச் சம்பவத்தை கொடுக்கும். பொருள்காரகத்தில் வேணா அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உயிர்காரகத்தில் தயவு செய்து நீங்கள் யூஸ் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னா பெரிய இழிநிலைமையான நிலைமைகளுக்கும் சிக்கலான நிலைமைகளுக்கும் பாதகத்தன்மைகளுக்கும் போய்விடும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியமானது. அதனால் எல்லா மக்களுமே வந்து என்ன சொன்னா 7வது நட்சத்திரம், பிறப்பு நட்சத்திரத்திற்கு 7வது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரத்தை ஹலோ ஹலோ அப்படின்ட்டு போயிருங்க. அதே சமயத்தில் அப்படி இந்த 7வது நட்சத்திரத்திட்டையோ 10வது நட்சத்திரத்திட்டையோ அதற்கடுத்து 22வது நட்சத்திரத்திட்டையோ மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் என்று சொன்னால் அதற்குண்டான உணவுகளை வார வாரம் தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக தானம் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து என்ன சொன்னா பெரிதான பாதிப்பு இல்லாமல் சிக்கல் இல்லாத ஒரு நிலைமையை அது உருவாக்கும். கொஞ்சம் வந்து என்ன சொன்னா வந்து ஆந்து போகின்ற மனிதனுக்கு வந்து ஒரு சின்ன ஆதரவு கொடுத்த மாதிரி, ஆந்து போய் வந்து அனாதையா தெரிகின்றவனுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்த மாதிரி இந்த 7, 10, 22 நட்சத்திரங்களுக்கு நீங்க மாட்டிக்கொண்டீர்கள். தானம் பண்ணுங்கள், கொஞ்சம் கஷ்டம் உங்களுக்கு குறையும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.